பொருத்தமில்லாத இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சு?
தலையெழுத்து எழுதினவங்க என் பேரண்ட்ஸ் தான். புருஷனுக்கு வசதி மட்டும் இருந்துட்டா நல்ல வாழ்க்கை அமைஞ்சிட்டுதான் பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. அறிவு மட்டத்துல ஏற்படுற ஜோடி பொருத்தம் பத்தி யாருமே நினைக்கிறது இல்ல. அப்படி பலியானவதான் நான். நான் ஒரு எம்ஏ, அவர் ஹைஸ்கூல கூட எட்டி பார்த்ததில்லை. எங்க ரெண்டு பேர் எண்ணங்களும் எப்பவும் சந்திச்சுக்கிட்டதே இல்லை. இப்ப என்ன அதை பத்தி உண்மையா சொல்ல போனா நான் இந்த ரேடியோ தான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன்.
இது என்ன ரேடியோ?
பிலிப்ஸ். ஏ
அப்ப நீங்க மிஸ்ஸஸ் பிலிப்ஸ்.
அப்படின்னா போன வாரம் நான் மிஸ்ஸஸ் மர்ஃபியா இருந்தேனே. நீங்க ரொம்ப தமாஷா பேசுறீங்க.
அது என் வீக்னஸ்.
ஏ
பெண்கள் முன்னாலதான் எனக்கு ஹாஸ்யம் சரளமா வரும். ஒருவேளை எனக்கு கல்யாணம் ஆயிருந்தா என் ஹாஸ்யம் எல்லாம் செத்து போயிருக்குமோ என்னமோ.
அப்ப கல்யாணமே பண்ணிக்காதீங்க பிளீஸ்.
நீங்களும் ரொம்ப தமாஷா பேசுறீங்க. இதுதான் அறிவு பொருத்தமா? உங்களுக்கு சங்கீதம் வருமா?
ரசிக்கிறதோடு சரி, பாட வராது.
ரோஜா பூ பாடணும்னு ஏன் எதிர்பார்க்கணும்? வாடாம இருந்தா சரி.
உங்களுக்கு பாட வருமா?
நேயர்கள் விரும்பி கேட்கணும். என்ன பார்க்கணும்னா முருகாசரணம்னு ஒரு லெட்டர் போடுவா. அதுக்கு முடிந்தால் வரவும்னு அர்த்தம். இன்டெலெக்சுவல் கம்பெனி போய் பேசிக்கிட்டு இருப்பேன். It's an application, அவ்வளவுதான்.
சரி, ஓப்ளிகேஷனோட தான் நிக்கிறது, அதுக்கு மேல போயில்லையே.
ஆனா மனசு சுத்தம் இல்லையே சார். சப்கான்சியஸா ஒரு கெட்டெண்ணம்.
அட்டிப்படவா சொல்லுங்க.
உதாரணமா சொல்றேனே, அவளுக்கு பர்த்டே, ஒரு பரிசு கொடுக்கலாம்னு நினைச்சா அவ வீட்டுக்கு போனேன். மாதவி வீட்டுல இல்ல. வீட்டுக்கு என்ன காவலா வச்சுட்டு தண்ணி போட போயிட்டான் சார் அவ புருஷன். காத்துக்கிட்டு இருந்தேன். அவ வர்ற சத்தம் கேட்டது. ஒரு ஐடியா தோணுச்சு. திடீர்னு அவளுக்கு முன்னால போய் அவளை ஆச்சரியப்படுத்த நினைச்சேன். அவளும் அதே ரூம்குள்ள வந்து கதவை சாத்திக்கிட்டா சார்.
ஐயோ, அப்புறம்?
நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க. அவ நிதானமா ஒவ்வொரு ட்ரெஸ்ஸா எடுக்க ஆரம்பிச்சா. யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு.
ராம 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 ராம.
அந்நியன் மனைவிய பிறந்த மேனியா பாத்துட்டேன் சார், பாத்துட்டேன்.
சிவசிவா.
அவ விழாவுல நாலாவது எலும்பு கீழே ஒரு பெரிய மச்சான்.
எனக்கு ரொம்ப முக்கியம் பகவானே.
உங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் என் மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்சிருக்கு.
இங்க ஏறி உடுத்துறா, இங்க ஏறி உடுத்துறா ராஸ்கல். இந்தாருங்க அனுமார் கோவில் பிரசாதம், இட்டுக்குங்க, மோகத்தை குறைக்கும்.
இங்கே இருந்து உன்னை கீழே பிடிச்சதுன்னா என்ன பாபி? ஏ சார், இந்த ஒரே ஒரே ஒரு அஃபேர் தானே?
Hello, the motorcycle girl. எங்க இப்படி தனியா?
சினிமாவுக்கு வந்தேன். நீங்க?
எனக்கு மனசு இல்ல, சும்மா சினிமாக்கு வந்தேன்.
எனக்கும் மனசு சரியில்லை, அதான் நானும் சினிமாவுக்கு வந்தேன்.
ரெண்டு பேருக்குமே மனசு சரியில்லை, அப்புறம் ஏன் cinema? Kannagi, Kannagi, very good name. Kannagi, அந்த மோட்டார் பைக் கோவலன்
அவன் ஒரு சீட், என்னை ஏமாத்திட்டான். எதிர் வீட்டு ஹேமாவோட இப்ப சுத்துறான்.
ஏன் அப்படி?
அவ அப்பா ஒரு கோட்டீஸ்வரன், என்னை விட பணக்காரி, ஒரே பொண்ணு. சட்டையை மாத்துற மாதிரி காதலிய மாத்திட்டான்.
வெல், எதிர்வானே ஜஸ்ட் ரோட கிராஸ் பண்ணிட்டான்.
மது, கம்மிய ஹக் மீ. என்ன கட்டி பிடிச்சுக்கோ மேன்.
ஏன் ஏன்
அந்த ராஸ்கல் அதோ அங்க நிக்கிறான். நம்ம பார்த்து பொறாமப்படணும். இப்படித்தான் அவனை டார்ச்சர் பண்ணணும். கமான், என்ன கட்டிக்கோ. ரானா பாரு, பொறாமப்படுறானா பாரு.
பொறாம பத்தல.
பத்தல
இல்ல.
இப்போ அங்க பாரு.
கண்ணாலேயே எரிக்கிற மாதிரி பாக்குறான்.
That's it. அதான்
உள்ள போறான், உள்ள போறான்.
அவ
அவளும் உள்ள போறா.
அப்புறம்
அப்புறம் ஐயோ விளக்கணைச்சிட்டான்.
அப்புறம்
ஒண்ணுமே தெரியல. ஆனா இங்க என்ன எரியுதே.
Thank you. You can go. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா மேம்?
இல்ல, இந்த கேள்விக்கு நான் எப்பவும் இல்லைன்னு தான் பதில் சொல்வேன்.
ஏன்?
ஏன்னா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
Good night.
மிஸ் கண்ணகி, தினம் அவன் பொறாமப்படணுமா வேணாமா?
ஆமா.
அப்ப டெய்லி நான் வருவேன்.
Sure.
Don't worry. That fellow பொறாமையால சாகணும். டெய்லி நான் சாகடிக்கிறேன். அவன் நிழல் தெரியுதே.
நிழல் தெரியுதா? அவன் நிழல் கூட பொறாமப்படணும்.
That's it. Rekha.
என்ன சொன்னீங்க? யார் இது ரேகா?
அது என்னுடைய கசன், தூரத்து உறவு.
மது,
கண்ணகி,
என்ன மேன் இது?
அத்தனையும் பொறாம. வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு கொடுத்தா.
யாரு?
வேற யாரு, உன் மாஜி காதலன்.
மது டியர், எல்லாமே என்னாலதான். Sorry dear.
Kannagi, நீதான் ஒரு நர்ஸாச்சே, எத்தனை பேருக்கு பணிவிட பண்ற. இன்னைக்கு பூரா நீதான் என்ன பாத்துக்கணும். ஐயோ எரியுதே.
ஐயோ, எவ்வளவு பெரிய காயம். Sorry dear.
இங்க அதை விட பெருசு இருக்க.
I am so sorry.
Rekha, நீ எப்படி இங்க வந்த?
உங்களை பத்தி துப்பு சொல்ல எனக்கு ஆள் இருக்கு. என் சிநேகிதி, எதிர் வீட்டுக்காரி.
பழிக்கு பழி.
ஐயோ ஐயோ ரேகா, அப்படிலாம் பார்க்காத, என்னை எரிக்கிற மாதிரி பார்க்காத. ஐயோ.
மது டியர், யாரது?
வேற யாரு, நமக்கு வில்லன் இவதான்.
வில்லனா? யாரு? மது, மது எங்க இருக்க மேன்?
எங்க தேடுற? இதோ இங்க இருக்க, சாம்பலா இருக்கேன். வில்லன்னா புரியலையா? இவதான் என் ஒய்ஃப்.